Johor Kota Masai சாலையில் சோதனையில் ஈடுபட்ட காவல் அதிகாரிகளை மீறி வாகனத்தை செலுத்திய மூன்று ஆடவர்களை தமன் கோத்தா மாசாய் குடியிருப்பு பகுதியில் காவல்துறையினர் சுற்றி வளைத்து கைது செய்தனர். சம்பவத்தின் போது சோதனையில் இருந்த காவல்துறை வாகனத்தை மோதி நிறுத்தாமல் சென்றதால் அவர்களை கைது செய்ததாக ஸ்ரீஅலாம் மாவட்ட காவல்துறை ஆணையர் முகமது சுகாய்மி இஷாக் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட மூவரும் இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் முன்னவே அவர்கள் மீது போதைப்பொருள் குற்றப்பதிவு இருந்ததாகவும் முகமது சுகாய்மி இசாக் தெரிவித்தார். முன்னாள் பிரதமர் மகாதீர் ஐஜே எண்ணில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் ஆகஸ்ட் மாதம் வரையில் அவர் ஓய்வில் இருக்க வேண்டும் என்பதால் நீதிமன்ற வழக்குகளை ஒத்திவைக்கும்படி ஐஜேஎன் உயர்நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. அம்னோ தலைவர் ஜாகித் ஹமீடி மீதான வழக்கை ஆகஸ்ட் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ள நிலையில் மகாதீர் குடும்ப சொத்து மதிப்பிற்கான ஆவணங்கள் தொடர்பான விசாரணைகளையும் ஒத்திவைக்கும்படி மகாதீர் தரப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. நாட்டில் இணைய அச்சுறுத்தல் தொடர்பான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஒரு சிறப்பு குழுவை அமைக்க இன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். தகவல் தொடர்பு அமைச்சு, உள்துறை அமைச்சு, இலக்கவியல் அமைச்சு மற்றும் பிரதமர் துறையின் சட்ட விவகார பிரிவு ஆகியவை இந்த குழுவில் இடம்பெறும் என்று ஒற்றுமை அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளருமான ஃபஹ்மி கூறினார். தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி, அரச மலேசிய காவல்துறை மற்றும் சட்டத்துறை அலுவலகம் அடங்கிய சிறப்பு குழுவும் இக்குழுவுக்கு ஆதரவளிக்கும் என்று அவர் கூறினார். சைபர் புல்லிங் பிரச்சினைகளில் சமூக ஊடக தளங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று அமைச்சரவை கருதுவதாக அவர் குறிப்பிட்டார். மலேசியா அரசியல் நிலைத்தன்மையை அனுபவித்து வருவதாகவும் அடுத்த தேர்தல் ஈராயிரத்து இருபத்தி ஏழுக்கு முன் நடத்தப்படாது என்றும் தோட்டம் மற்றும் மூலப்பொருள் துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஜொகாரி அப்துல் கானி தெரிவித்துள்ளார். நேற்று மாலை புதுடெல்லியில் நடைபெற்ற மலேசிய சமூக நிகழ்வில் பேசும்போது அமைச்சர் இவ்வாறு கூறினார். மலேசியா அரசியல் ரீதியாக நிலையானதாக இருப்பதாக கூறிய ஜொஹாரி இளைஞர்களின் ஈடுபாடு குறித்த அவசியத்தை வலியுறுத்தினார். ஒவ்வொரு ஆண்டும் நான்கு லட்சம் புதிய வாக்காளர்கள் இருப்பார்கள் என்றும் உலகில் என்ன நடக்கிறது என்பது பற்றி இளைய தலைமுறையினர் நன்கு அறிந்துள்ளனர் என்றும் அவர் கூறினார். மலேசியா இந்தியா பொருளாதார உறவுகளை வளர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகளை எடுத்துரைத்த ஜொஹாரி சீனாவிற்கு பிறகு மலேசியா பார்க்க வேண்டிய அடுத்த நாடு இந்தியா என்று குறிப்பிட்டார். உணவு பாதுகாப்பு குறித்து இந்தியாவின் கவனத்தை ஜொஹாரி பாராட்டினார்.
முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் இன்னும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கோடி வெள்ளி வரியை செலுத்தவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் திட்டவட்டமாக தீர்க்கப்படவில்லை என்றும் உள்நாட்டு வருவாய் வாரியமான ஐஆர்பி இதற்கான உரிய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. பக்கத்தான் ஹரப்பான் ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயருக்கு நாடாளுமன்ற எழுத்துப்பூர்வ பதிலில் அமைச்சு இதனை தெரிவித்துள்ளது. சபா கினாபத்தங்கானில் நான்கு நாட்களுக்கு முன் முதலை தாக்கியதாக கூறப்பட்ட ஆடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை முப்பத்தி ஐந்து வயது கமி அண்டோங் என்ற அவ்வாடவர் தனது பத்து வயது மகனுடன் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் காமி காணாமல் போன நிலையில் அவரது மகன் தப்பிச் சென்றார். இதனை அடுத்து இன்று காலை மாவட்ட தீ அணைப்பு மற்றும் மீட்புத்துறை ஊழியர்கள் சம்பவம் நிகழ்ந்த இடத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பத்து பதினைந்து மணியளவில் உயிரிழந்தவரின் உடலை கண்டெடுத்தனர். பாதிக்கப்பட்டவரின் உடல் கிராமத்திற்கு கொண்டு வரப்பட்டு அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஓமனின் மஸ்கட்டில் உள்ள மசூதிக்கு அருகில் நிகழ்ந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை மலேசியா கண்டித்துள்ளது. இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கும் ஓமன் சுல்தானகத்தின் மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் மலேசியா தனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்வதாக விஸ்மா புத்ரா ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அனைத்து வகையான குற்றங்கள் மற்றும் வன்முறை தீவிரவாதத்தையும் நிராகரிப்பதில் மலேசியா தனது நிலைப்பாட்டை கடைபிடிக்கிறது மற்றும் குற்றவாளிகள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மஸ்கட்டில் உள்ள மலேசிய தூதரகம் தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் அது தெரிவித்துள்ளது. இச்சம்பவத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவின் பதினேழாவது மா மன்னராக சுல்தான் இப்ராஹிமின் பதவியேற்பு விழா நாளை இஸ்தானா நெகாராவில் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளதாக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் சிறப்பு குழுவின் தலைவரான ஃபஹ்மி இந்த வரலாற்று சிறப்புமிக்க விழாவை சுமூகமாக நடத்துவதை உறுதி செய்வதற்காக அதற்கான ஒத்திகைகள் நடத்தப்படுவதாக தெரிவித்தார். நாளைய விழா மலேசியர்களுக்கு ஒரு நேசத்துக்குரிய நினைவாக மட்டுமல்ல, தேசிய பெருமைக்கான ஆதாரமாகவும் இருக்கும் என்று தாங்கள் நம்புவதாகவும், இது நம் நாட்டின் தூணாக இருக்கும் மாட்சிமை தங்கிய மாமன்னரின் முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுவதாகவும் அவர் கூறினார். பினாங்கு மலேசிய கடல்சார் அமலாக்க முகமை நேற்று லிம்போங்கான் பத்து மாவுங்கில் கைப்பற்றப்பட்ட இருபத்தி ஓரு வெளிநாட்டு மீன்பிடி படகுகளை அழித்தது. அழிக்கப்பட்ட அனைத்து படகுகளும் ஈராயிரத்து இருபத்தி இரண்டு முதல் பினாங்கு எம்எம்இஏவால் கைப்பற்றப்பட்டவை என்றும் அவற்றின் மொத்த மதிப்பு நாற்பத்தி ஐந்தாயிரம் வெள்ளி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சபாவின் இனானாம் பகுதியில் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் கடந்த திங்கட்கிழமை முதல் காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது மகன் லிம் காய்சியாங் அவரது மனைவியுடன் கடைசியாக தொடர்பு கொண்டார் என்று சுபாங்ஜெயாவில் தங்கியிருக்கும் நாற்பத்தி ஏழு வயதான சம்பந்தப்பட்டவரின் தாயார் தே ஆ தோ தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.